தாரா, தாராமா. அத்தை, நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஆபீஸ் வேலைக்கு அதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆபீஸ் வேலையெல்லாம் ஆபீஸோட விட்டுக்கோமா. வீட்ல எல்லாம் அதை கொண்டு வந்தோம்னா தேவையில்லாம நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். சரியா? சரி தே. உங்களுக்கு குடிக்க ஏதாச்சும் எடுத்துக்கட்டா? இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். அப்பா வங்க. அப்பா இப்பதான் வெளியில போனாங்க. ஃபோன் பண்ணி வர சொல்லவா? இல்லம்மா, வேணாம் வேணாம். உனக்கு ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்கு, அதான். எத்தே என்ன எத்தே, காலங்காலத்துல கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா சொல்லு? ஏத்தே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே ஒரு மாப்பிள்ளைன்னு கூட்டு வந்தீங்க. ஏன் இப்படி பண்ணுதீங்க? ஏம்மா, பொண்ணுன்னு இருந்தா நிறைய பேர் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரதான் செய்வாங்க. பாக்குறது தானே வழக்கம். எனக்கு சும்மா சும்மா மாப்பிள்ளை பாக்குறது பொண்ணு பாக்குறதுன்னு வந்து நிக்கிறது பிடிக்கல. எனக்கு எப்போ தோணுதோ அப்ப நான் சொல்லுது. அப்ப எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வாங்க சொல்லிட்டேன். சரிம்மா, நீ சொல்லிட்டா கரெக்டான ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு அம்மா இல்லாம அப்பா உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கான், சரியா? ரெண்டாவது கல்யாணம் கூட உனக்காண்டி அவன் பண்ணிக்கவே இல்லை. அவன் உன்னைய ரொம்ப அழகாக வளர்த்து நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு இப்போ உன்னைய கொண்டு வந்து விட்டுட்டான். என்றைக்குமே அப்பாவுக்கு கெட்ட பேர் வர மாதிரி மட்டும் நீ பண்ண மாட்ட, பட் பண்ணிடாத, சரியாம்மா? அப்புறம் ஊர் மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அம்மா இல்லாத பொண்ணு இப்படி தான் இருக்கும்ன்ட்டு. சரி தே. எப்போதும் அப்பாவை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கோனே. கண்டிப்பா தே. எல்லாரும் சொல்லணும் பாரு, தாராவை அவங்க அம்மா இருந்து வளர்த்தா கூட இவ்வளோ அழகாக வளர்த்துருக்க மாட்டாங்க, அப்பா இருந்து சூப்பராக வளர்த்துருக்கான்ட்டு. நீ இதுவரை அப்படிதாம்மா வளர்ந்துருக்க. எல்லாருமே உன்னை பார்த்து தாராவா இது நல்ல வழிபட்டாலே சூப்பராக படிப்பாளே, நல்ல பிள்ளையே, அவ அப்பா அவளை சூப்பராக வளர்த்துருக்காங்களே இப்படிதான் சொல்லுவாங்க. இனியும் அப்படியே இருக்கணும். சரி தே. சரிம்மா, அத்தை கிளம்பட்டுமா? ஏன் தே, அப்பாவை பார்க்கணும் நீங்க? உனக்கு ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்கலாமா? அதை சொல்ல தான் அப்பா கிட்ட வந்தேன். ஆனால் வாங்கிட்டே சொல்லிட்டேன்ல, கொஞ்ச நாள் போகட்டும் சரியா? உனக்கு இஷ்டம் இல்லைல்ல, உனக்கு எப்போ இஷ்டம்னு சொல்ல, அப்பா அத்தை மாப்பிள்ளை வீடு கொண்டு வரேன். சரி தே, அடுத்த தடவை வரும்போது சமீரையும் நித்யாவையும் கூட்டுவாங்க, சரியா? அத்தை கண்டிப்பா அடுத்த தடவை வரும்போது சமீரையும் நித்யாவையும் கூட்டு வரேன், சரி? அப்பா அத்தை போயிட்டு வரேன். அப்பா வந்தா சொல்லு. சரிங்க தே. தாரா, இனிமேல் நீ ஆதி பக்கமே திரும்ப கூடாது, சரியா? அப்பா நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. தயவு செய்து அப்பாவுக்கு நன்றியோடு இரு. இனிமேல் இந்த காதல் கீதல்லாம் உனக்கு வேண்டாம்.
அம்மா ஆதி, நீ என்ன வர வர ஒரே புன்னகை முகமா இருக்க?
ஏன் சிரிச்சாலும் தப்பு சொல்ற, சிரிக்கலனாலும் தப்பு சொல்ற?
தப்புன்னெலாம் சொல்லலடா, உன்னை இப்படி பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போதுமே இப்படியே இரு, சரியா?
இருந்துருவோம். ஆமா, என்ன இன்னும் ஆளை காணோம்.
வருவான், நீ கூப்பிட்டு வராம இருப்பானா?
நான் கூப்பிட்டு வர்றது வராம இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இப்படி ரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்க?
உனக்கு தெரியாதா, அன்னைக்கு ஒரு முக்கியமான ஃபோட்டோ ஷூட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை அவசர அவசரமாக முடிச்சுட்டு அப்படியே வரேன். செம்ம டயர்டாக இருக்கேன். இன்னைக்கு அவனை பற்றி பேசிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் பத்தியா எனக்கு. அதான்.
சரி.
டேய் மச்சான், நீயா?
நானே தான்.
ஸோ இது உன்னோட பிளான் அப்படி தானே? உன்கிட்ட வந்து என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, பேசுறதுக்காக வந்திருக்க.
ஆமா.
நான் ஃபஸ்ட்டே யோசிச்சிருக்கணும், உன் வேலையெல்லாம் விட்டு வாடா மச்சான் மீட் பண்ணலாம்னு சொல்லும்போது பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாம், என்ன ட்ரெஸ் இது?
ஒரு ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு வரேன்.
ஃபோட்டோ ஷூட் இருந்துச்சுன்னா அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியது தானே. இந்த கன்றாவி பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டு என்னைய பார்க்க வருவியோ?
டேய், நானும் இங்க இருக்கேன்.
என்ன?
ஏன்டா எப்ப பார்த்தாலும் அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கியா?
அது நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. நீ எங்கள் ரெண்டு பேத்துக்குமே பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். எங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உன்னைய கொண்டு வர எனக்கு இஷ்டம் இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை நானே தீர்த்து சால்வ் பண்ணிக்கிறேன். இவ எங்கள் ரிலேஷன்ஷிப் பிரச்சனையை உன்கிட்ட கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சாரி ஆதி. நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாமா?
ஏய், என்னடா பேசுற நீனு?
ஓகேடா, நான் கிளம்புறேன். பாய்யா, பாய்.
ஏய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவன் நம்மளோட ஃப்ரெண்டு. நான் போய் பிரச்சனையை சொல்ல போய் அவன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னான்.
முதல்ல உன்னைய சாவடிக்கணும்டி. நம்ம பிரச்சனையை எதுக்கு மூணாவது மனுஷங்க கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க?
இங்க பாரு, நான் நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ண நிறைய ட்ரை பண்ணேன் சரியா? நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதாவே இல்லை. அதனாலதான் ஆதிட்ட சொன்னா நீ கேப்பன்னு நினைச்சு நான் ஆதிக்கிட்ட சொன்னேன் சரியா?
என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க பாரு, நான் வேலையா இருக்கேன்னு சொல்றேன். எனக்கு நீ 100 கால் பண்ற. நான் வேலையை பார்ப்பேனா உன் கால் அட்டன் பண்ணி பேசுவேனா? சரின்னு சொல்லிட்டு உன் கால் அட்டன் பண்ணா என்ன பண்ற? நீ வேலையில தான் இருக்கியா பேபி, கொஞ்சம் வீடியோ கால் பண்ணி காட்டேன் அப்படிங்க. நான் வேலையில இல்லாம வேற யார் கூட இருப்பேன்னு நீ சொல்லு. என்ன அமைதியா இருக்க, பதில் சொல்லு. வேற நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இவ்வளோ சந்தேகம்? இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், என்னாச்சு, என்ன யாது ஒண்ணுமே தெரியாம வந்த உடனே இந்த ட்ரெஸ்ஸை பத்தி நீ அந்த திட்டு திட்டுற. இன்னைக்கு உன்னைய மீட் பண்ணுங்கிறதுக்காக மட்டுமே நான் என்னோட ஃபோட்டோ ஷூட்டை அவசர அவசரமா முடிச்சுட்டு வரேன். எனக்கு அவ்வளோ டயர்டா இருக்கு சரியா? உனக்காக பண்ற நான் சின்ன சின்ன விஷயத்த கூட நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. என்னால முடியல அர்ஜுன், ப்ளீஸ் நம்ம இதோட முடிச்சுக்கலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம். இன்னைக்கு கூட நான் உன்கிட்ட பார்த்து பேசி ஓகே, பிரேக்கப் வர போக வேண்டாம் தான் நினச்சேன். ஆனால் நீ இன்னைக்கு ஆதிக்கிட்ட ஒரு விஷயம் பேசின பற்றி அது ரொம்ப தப்பு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
நான் என்ன தப்பா பேசினேன்?
அவன் நம்ம ரெண்டு பேரும் சேரணுங்கிறதுக்காக அவனோட வேலையை விட்டுட்டு இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கான், சரியா? அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஸ்ட்ரெயிட்டாக அவனை கஷ்டப்படுத்தியிருக்கான். உனக்கு அவன் முன்னாடி பேச இஷ்டம் இருந்தானா அப்புறமாட்டி பேசிக்கலாம் மச்சான்னு சொல்லி விட்டுறலாம். எதுக்கு அவன்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன்?
ஓ, இப்போ எல்லா தப்பும் என் மேலே போட்டாச்சு.
இங்கே பத்தியா, ஒரு தப்பு சொன்னா அதை அக்செப்ட் கூட உன்னையால பண்ணிக்க முடியல. பிரச்சனை என்கிட்ட இல்லை அர்ஜுன், உன்கிட்ட தான் இருக்கு. நானும் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், என்னால் சுத்தமாக முடியல, எனக்கு பிடிக்கல, கஷ்டமா இருக்குங்கிறதையும் உன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். ஆனால் அதையே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், சரியா?
மாயா ப்ளீஸ் இப்படி சொல்லாத. இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு சான்ஸ் கொடு ப்ளீஸ். எனக்கு இப்போதைக்கு உன்னை விட்டா யார் இருக்கா சொல்லு.
ப்ளீஸ் அர்ஜுன், ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். என் மைண்டு ஃபுல்லும் நீ மட்டும்தான் இருக்க அர்ஜுன். நீ அவ்வளோ கால் பண்ணதுக்கப்புறம், என்னை அவ்வளோ சந்தேகப்பட்டதுக்கப்புறம் என்னையால் ஒர்க்கை நிம்மதியாகவே பார்க்க முடியல அர்ஜுன். எனக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்லேருந்து கொஞ்சம் ஸ்பேஸ் தேவை அர்ஜுன், ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
மாயா ப்ளீஸ்.
ஃபோர்ஸ் பண்ணாத அர்ஜுன்.
பிரேக்கப் வேண்டாம் மாயா. நீ எவ்வளோ டேஸ்னாலும் கொஞ்சம் ஸ்பேஸ் எடுத்துக்கோ ஏன் ப்ளீஸ்.
சரி, ஒரு மாதம் மட்டும் எனக்கு டைம் கொடு, சரியா? இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீ நல்ல வேலைக்கு போகிற.
கண்டிப்பாக மாயா.
இந்த ஒரு மாசத்துல எனக்கு ஒரு கால் ஒரு மெசேஜ் ஒன்றுமே வரக்கூடாது, சரியா? ஏதாச்சும் ரொம்ப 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 எமர்ஜென்சினா மட்டும் எனக்கு ஒரே ஒரு மெசேஜ் போடு, நான் ஃப்ரீ ஆகிட்டு உனக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த ஒரு மாதம் நீ இப்படி இருந்தானா நம்ம ரிலேஷன்ஷிப்பை அதுக்கடுத்து கண்டினியூ பண்ணலாம். இல்லையா பிரேக்கப் தான். இதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ்.
ரொம்ப ரொம்ப thanks மாயா. அந்த ஒரு மாதம் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நல்லா வேலைக்கு போயிடுவேன். ஏதாச்சும் எமர்ஜென்சினா மட்டும்தான் உனக்கு கால் பண்ணுவேன். மித்தபடி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் போய் ஆதிக்கிட்ட சாரி கேளு, ஓகேவா?
சரி மாயா.
உன் அக்கௌண்ட்ல இந்த மாதம் உனக்கு தேவையான காசு நான் போட்டு விட்ருக்கேன், பார்த்து செலவு பண்ணு.
இல்லை எனக்கு வேண்டாம்.
சீன் போடாத, சரியா? நல்லா சாப்பிட்டு உடம்பு நல்லா பார்த்துக்கோ.
சரிம்மா.
நான் போயிட்டு வரேன்.
சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மாயா, அவன் சொன்னது ஒன்றும் எனக்கு கஷ்டமா இல்லை, நீ ஃபீல் பண்ணாத. சரிம்மா சரி, அவன் வந்தா நான் பேசிக்கிறேன், சரியா? வைக்கிறேன். ஆ.
Excuse me sir.
வாங்க.
ஐயோ, இவரை பார்த்தாலே என் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது.
சொல்லுங்க.
சார், நாங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணோம் ப்ராஜெக்ட். அப்புறம் எதுக்கு நான் மெயில் பண்ணதுக்கு நீங்கள் எங்களோட ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க? என்னது தப்பாக இருக்குது?
என்னது தப்பா இருக்கு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இன்னும் இந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குல்ல, என்ன தப்பா இருக்குன்னு கண்டுபிடிங்க.
Okay sir, thank you.
அவர் ஃபேஸ் வேறு ஏதோ சரியில்லை. என்ன பண்ணலாம் இப்போ? என்னென்னு கேட்கலாமா? நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம்? நம்மளுக்கு நம்ம அப்பா தான் முக்கியம். நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. அப்பாவுக்கு உண்மையாக இருக்கணும்.
என்னாச்சு? அவட்ட எதுவும் சொல்லாம போறான்.
எனக்கு அப்படியே விட மனசு இல்லை. நம்மளுக்கு பிடிச்ச பையனாக வேண்டாம், நம்ம சாராக போய் கேட்போம். சார்.
தானே பார்த்தேன்.
சொல்லுங்க, வேற எதுவும் டவுட்டா?
சார், கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது. என்னாச்சு? ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி ஷேர் பண்ணலாமே. சொல்லுங்கள் சார். நானும் உங்ககிட்ட எதுவுமே கேட்கக்கூடாதான்னு நினச்சேன். ஆனால் என் மனசு கேட்கல சார். உங்களை எப்படியே பிரச்சனையில் விடுறதுக்கு எனக்கு தோணலை. நீங்கள் எதை நினச்சி குழம்பிட்டு இருக்கீங்களோ அதை என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா தருவேன் சார்.
அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்தாங்கல்ல என்னைய பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
என்னோட ஃப்ரெண்டு மாயா. நாங்கெல்லாம் ஒன்றா படித்தோம். அவள் ஒரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கா. அவன் பேர் அர்ஜுன். அவனுக்கும் அவளுக்கும் ஏதோ பிரச்சனை போல, அதான் என்னைய வச்சு சால்வ் பண்ணி கொடுங்கன்னு கேட்க வந்தான்.
சரி, அதுக்கு நீங்கள் போனீங்களா?
ஆமாம், போனேன். ஆனால் அர்ஜுன் சொல்லிட்டா, இது எங்களோட பிரச்சனை மச்சான், நானே பார்த்துக்கிறேன், தேர்ட் பர்சன் வர்றதுக்கே நான் விரும்பலன்ட்டான்.
உங்க சொன்னது கரெக்டு தானே? இப்போ ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வந்தால் அவங்க ரெண்டு பேரும் தானே பேசி தீர்த்துக்கணும். எதுக்கு மூணாதான் நீங்கள் ஒரு ஆள்?
எஸ், இது எனக்கு அவன் சொல்லும் போது தான் தோணுச்சு. முன்னாடியே தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர் பிரச்சனைக்குள்ளே போயிருக்க மாட்டேன்.
இப்போ இதில் என்னாச்சு உங்களுக்கு?
ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கு எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன சார் ஆக்வர்ட்? அவர் மனசுக்குள்ளே வச்சுட்டு உங்ககிட்ட நேரில் வேறு மாதிரி பேசினாதான் உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கணும். அவர் தான் அவருக்கு தோன்றது ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் ஃபேஸுக்கு நேராகவே சொல்லிட்டார்ல. ஸோ ரொம்பலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக அவரே வந்து உங்களை பார்த்து பேசுவார். இல்லைனா கால் பண்ணி சாரி கேட்பாங்க பாருங்க.
சரிம்மா.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
இப்போ ஏதோ சொன்னீங்கல்ல. சரி.
சரிம்மான்னு சொன்னேன்.
சரிங்க சார்.
சரிங்க மேடம், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்னன்னு சொல்கிறீங்களா? அன்றைக்கே இதை பற்றி தானே பேசிட்டு இருந்தோம்.
அதை நீங்களே சொல்லுங்களேன் என்னன்ட்டு.
காதல் இல்லைஇது காமம் இல்லை இந்தஉறவுக்கு உலகத்தில் பெயரில்லை. ஜோடு கலந்திடு உறவு.
காலங்கள் மறந்திடு அன்பே, நிலவோடு தென்றலும் வரும் வேளை, காயங்கள் மறந்திடு அன்பே.